பொதுவாக நம்முடைய வாழ்க்கையில் ஜெபத்தை குறித்து நாம் அதிகமாய் கேட்கிறோம், அறிந்திருக்கிறோம். நிச்சயமாக ஜெபத்தின் பங்களிப்பு என்பது ஆவிக்குரிய வாழ்க்கையில் அதிமுக்கியம் என்பதையும் தெளிவாக நாம் அறியாமல் புரியாமல் இல்லை. ஜெபம் என்பது வெறுமையான ஒரு மத வழிமுறை என்பதன் மாத்திரமல்ல, அது தேவனோடு நம்மை இணைக்கிறதாக இருக்கிறது. ஜெபமானது வாழ்க்கையில் மிக முக்கியம். தாமஸ் வாட்சன் என்ற தேவனுடைய மனிதர் சோதனைக்குட்படாமல் நாம் வாழ ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். மார்ட்டின் லூத்தர் போன்ற மனிதர்கள், நான் செய்ய வேண்டிய பணி அதிகம் இருக்கிறபடியால் அதற்காக குறைந்தது நான் 3 மணி நேரங்களாவது ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் இவ்விதமாக இந்த ஜெபத்தை குறித்து தெரிந்தும் அறிந்தும் ஏன் அவ்விதமாக நாம் ஜெபிப்பதில்லை? ஏன் ஜெபத்தில் தேவனோடு நாம் கொண்டிருக்கிற உறவில் எப்பொழுதுமே குறைந்து போனவர்களாய் காணப்படுகிறோம்? முதலாவது அடிப்படையான ஒரு காரியம் என்னவென்றால், இந்த தேவன் யார் என்பதை குறித்து நாம் போதிக்கிறோம், அறிந்திருக்கிறோம், எல்லாம் நமக்கு தெரிகிறது. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் உண்மையாலுமே ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அதை உள்ளான மனதில் நாம் விசுவாசித்து ஏற்றுக்கொள்வதில்லை. அவர் சர்வ ஏகாதிபத்தியத்தின் தேவன், சகலத்தையும் அவரே நிர்ணயித்தவர். அவர் சொல்ல ஆகும், கட்டளையிட நிற்கும். ஓர் சொல்லினால் உலகம் முழுவதையும் அண்ட சராசரங்களை உருவாக்கினவர். அவரே இந்த உலகத்தில் சகலத்தையும் தமது ஆலோசனைக்கு தக்கதாக நடப்பிக்கிறவர். இவைகள் எல்லாவற்றையும் நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் ஒன்று, நம்முடைய வாழ்க்கையில் மனதில் அறிந்திருக்கிற அளவு இருதயத்தில் விசுவாசித்து அதை நாம் ஏற்றுக்கொண்டு அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு செயலும் சிந்தையும் இருப்பதில்லை. இவ்வளோ பெரிய ஒரு தேவனை நாம் சார்ந்து வாழ வேண்டுமே என்பதான ஆதாங்கம் நம்முடைய வாழ்க்கையில் மெய்யாலுமே இருப்பதில்லை. இவ்வளோ பெரிய தேவனை சார்ந்து வாழுவதன் மூலமாக நாம் ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ முடியும் என்பதை குறித்து நாம் மனதளவில் அறிந்திருக்கிறோம். ஆனால் செயல் அளவில் நாம் நிச்சயமாக அதை விட்டு விடுகிறோம். இதுவே நம்முடைய வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய ஒரு இழப்புக்கு காரணம். ஆகவே இந்த தேவனை நான் எந்த அளவுக்கு அறிந்திருக்கிறேனோ அந்த அளவுக்கு ஊக்கத்தோடு கூட நான் அவரை பற்றி கொள்வதில்லை. இவ்வளோ பெரிய ஒரு தேவன், அவருடைய மகத்துவத்தின் வல்லமை மிக பெரியது. நிச்சயமாக என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய எல்லாவற்றையும் கடந்து போக போதுமான கிருபை அவரிடத்தில் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. என்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனை போராட்டங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அவருடைய கிருபை போதும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் அவரை சார்ந்து ஜெபிப்பதில்லை, அதிகமாய் அவரை நாம் துதிக்க முடிவதில்லை, ஸ்தோத்திரிக்க முடிவதில்லை. ஏன் என்று கேட்டால், அவர் அவ்விதமான தேவன் என்பதை அதிசயித்து ஆச்சரியப்பட்டு அவரை துதிப்பதில்லை. நம்முடைய ஜெபமானது விசுவாசம் உள்ளதாக இருப்பதும் இல்லை. நீங்கள் எவைகளை கேட்கிறீர்களோ அவளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனால் நம்முடைய ஜெபமானது அநேக வேளைகளில் பார்க்கும் பொழுது நாம் ஜெபிக்கிறோம், ஆனால் விசுவாசிப்பதும் இல்லை. இந்த குறைகள் நம்முடைய வாழ்க்கையில் நீக்கப்படாமல் இந்த காரியங்களை பரிசுத்த ஆவியானவர் இதை கேட்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரியுடைய உள்ளத்தில் ஒரு மெய்யான தாக்கத்தை ஏற்படுத்தாமல் நிச்சயமாக ஜெப வாழ்க்கையில் மேலோங்கி எழுந்து நின்று தேவனுடைய கரத்தின் வல்லமையை பார்க்க முடியாது.